Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். இருபத்தி ஆறு காலுக்கு முப்பத்தி ரெண்டு பில்டிங்கோட அளவு. டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி நாற்பது சதுரடி கவர் ஆகுது. பிளாட்டு பெருசாக இருக்கிறதுனால பில்டிங் ஏரியா மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பிளாட் அளவு காட்டிலும் இடம் கூட இருந்தால் தாராளமாக அந்த பிளான் நீங்கள் ப்ரொசீட் பண்ணிக்கலாம். சுற்றி நமக்கு இடம் இருக்குது, ஓகேங்களா? இது கிரவுண்ட் ஃப்ளோர் பிளான், இது ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளான். இந்த பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த ஏழு விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் தெற்கு பார்த்த மனை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்ல, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னதுனால அருமையாக அவங்களுக்கு ஒரு பிளான் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி பிளாட் அளவுக்கு உள்ளவங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் இந்த பிளான் நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு அழைப்பு கொடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாஸ்துபடி டிசைன் பண்ணி கொடுப்போம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங். இது தெற்க பார்த்த ஃபேஸிங் சொல்லியாச்சு. எப்போவுமே தெற்க பார்த்த பிளாட்டுக்கு ரெண்டு கார்னர்ஸ் கிடைக்கும். ஒன்று அக்னிமுலை, அதே மாதிரி கன்னிமுலை. நிறைய பேர் still doing the same mistake என்னென்னா கன்னிமுலையில் வாசல் வச்சு அக்னிமுலையில் கிச்சன் போட்டுறாங்க. இந்த அதாவது முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு ரெண்டு இடம் எதுனா கன்னிமுலையும் ஈசான முலையும். அதுக்கு அடுத்த இடம் அக்னிமுலை, அதுக்கு அடுத்து வாயுமுலை, ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு ப்ரெஃபரன்ஸில் நமக்கு பக்காவாக இருந்துச்சுனாலே தெற்கு பார்த்த பிளாட்டுக்கு தாராளமாக நீங்கள் அக்னி மூலையில் வாசல் வைக்கலாங்க, ஓகேங்களா? ஒன்றுமே தப்பு கிடையாது. முகப்பு பெருசாக இருந்தால் சென்டரில் நம்ம தலைவாசல் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இந்த பிளானில் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி நாற்பது சதுரடிக்கு நம்ம ஓரளவு சென்டரில் நம்ம என்ட்ரன்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒரு சிட் அவுட் ஏரியா ஒரு அஞ்சுக்கு பதினாலு அடி என்ற அமைப்பில் கிடைக்கிது. ஸோ உள்ளே நுழைஞ்சோன்னே தலைவாசல் டோர் திறந்தோடனே ஒரு பதினாலுக்கு பதினாறு நல்ல ஸ்பேஸான ஹால் அமையுது. ஸோ படி ஒட்டி படிக்கு கீழே என்ன பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு டோர் டோர் அமையுது. டோர் திறந்தோடனே ஒரு கன்னி மூலையில் ஒரு ஸ்பேஸான பத்துக்கு பதினொன்று பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட கிடைக்குது. ஸோ படி பார்த்திங்கன்னா இந்த வாலை ஒட்டி ஏறுற மாதிரி கிடை ஏறுறதுனால ஸ்டெப்ஸு கீழே நமக்கு இடம் கிடைக்கும், ஓகேங்களா? வாயுமுலையில் கிச்சன் தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம். ஃபஸ்ட் ஆப்ஷன் அதாவது வடக்கு பிளானுக்கு, கிழக்கு பிளானுக்கு, அதே மாதிரி வடமேற் அதாவது மேற்கு பார்த்த பிளானுக்கு, இந்த மூணுத்துக்கும் பார்த்தீங்கன்னா அக்னி முலையில் தாராளமாக கிச்சன் அமைஞ்சிரும். தெற்கு பார்த்த பிளானுக்கு மட்டும் அக்னி முலையில் தான் கிச்சன் போடணும் அப்படின்றது அவசியம் இல்லை. உங்களுக்கு பிளாட்டு பெருசாக இருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் அக்னி முலையில் சென்டரில் தலைவாசல் போட்டு அக்னி முலையில் கிச்சன் போட்டுக்கலாம். இல்லாதவங்க தாராளமாக நீங்கள் வாயு முலையில் கிச்சன் போடலாம். இதில் எந்த தப்பும் கிடையாது, ப்ரொசீட் பண்ணலாம், ஓகேங்களா? இப்போ வாயு முலையில் நமக்கு கிச்சன் வித் டைனிங் அமையுது. ஈசானத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை ரூம், ஒரு யூட்டிலிட்டி அமைப்பு கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? ஸோ படி ஏறி மேலே வந்தோடனே மேலே ஒரு சின்ன ஹால் பத்தே காலுக்கு பதினாலுன்ற அமைப்பில் கிடைக்குது. ஸோ ரெண்டு பெட்ரூம், ரெண்டுத்துக்குமே அட்டாச் பாத்ரூம் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒரு பால்கனி வியூ கிடைக்குது. ஓகேங்களா? கன்னிமூலையில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பதினாறுக்கு பதினொன்று அமைப்பில் கிடைக்குது. ஆறரைக்கு நாலு ஒரு ஸ்பேஸான பாத்ரூம். இந்த இடத்துல நம்ம வாஷ் மிஷின் வச்சுருக்கோம். அதே மாதிரி இந்த பெட்ரூம் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு எட்டு கிடைக்குது. ஒரு ட்ரெஸ்ஸிங் கொடுத்து ஒரு பாத்ரூம் நம்ம அமைச்சிருக்கோம். பில்டிங் சுற்றி இடம் இருக்கிறதுனால ஜன்னல் தேவையான இடத்துக்கு ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ளார மாதிரி பார்த்துக்கலாம். கார்னர் வைஸ் வெட்டுக்கிராஸில் வாஸ்துபடி பக்காவாக அமைஞ்சிருக்கு. போர் சம்பு எங்கே அமைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக நார்த் ஈஸ்ட்டு சார்ந்து தான் போடணும். உங்களுக்கு இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் பேக் சைடில் போட்டுக்கலாம். ஸோ இந்த பிளாட்காரங்களுக்கு இடம் இருக்கிறதுனால நம்ம நார்த் ஈஸ்ட் சார்ந்து போர், மழைநீர் சேர்ப்பு, சம்பு நம்ம அமைச்சிக்கலாம். ஓகேங்களா? செப்டி டேங்க் எங்கே அமைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செப்டி டேங்குக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா நார்த் வெஸ்ட் வாயுமுலை அப்படின்றது சொல்லுவோம். ஸோ பேக் சைடில் இடம் இருந்துச்சுன்னா பேக் சைடில் செப்டி டேங்க் அமைச்சிக்கலாம். இல்லாதவங்க கார்னர் இல்லாமல் சென்டரில் கொண்டு வந்து முடிக்கிறது நல்லது. ஓகேங்களா? இன்றைக்கி இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ground floor plan, first floor plan சேர்த்து இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வாங்குறாங்க. நம்ம மேக்ஸிமம் ரேட் போட்டுப்போம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போடும்போது இருபத்தோரு லட்சம் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு. அதே மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருது. ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா ஃபவுண்டேஷன் காஸ்ட் மட்டும் கொஞ்சம் லெஸ் பண்ணி போடுறோம். ஓகேங்களா? இப்போ டோட்டல் பண்ணோன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் செலவாகுது. ப்ளஸ் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லேக்ஸ் நீங்கள் அடிஷ்னலாக வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டகாசமாக இந்த வீடை முடிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பிளாட்டை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி செவ்வாய் நல்லா இருக்கா அப்படின்னு தான் பார்த்துக்கணும். தெற்கு பார்த்து பிளாட் எடுக்க போகிறீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். அதே செவ்வாய் உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு மறைஞ்சிருந்தால் தவிர்க்கிறது நல்லது. ஓகேங்களா? தடங்களாக இருக்கும், அதனால தான் தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்கிறோம். ஓகேங்களா? பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் பிளான் போடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அழைப்பு கொடுங்க. பிளான் வந்து வாஸ்து முறையில் வாங்கி நல்லா வீடு கட்டுங்க, செல்வ செழிப்போடு இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.